உஸ்மான்(ரலி) அவர்களுக்கு இரண்டு ஒளி படைத்தவர் துன்னூரைன் என்கிற சிறப்பு பெயர் எப்படி வந்ததென்றால், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இரண்டு பெண் மக்களை திருமணம் முடித்து கொடுத்திருந்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே நேரத்தில் அல்ல, ஒன்றின் பின் ஒன்றாக. அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இரண்டு பெண் மக்களை திருமணம் முடித்து அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மருமகனாக வாழ்ந்தவர் உஸ்மான்(ரலி) அவர்கள். சிறிய ஒரு சரித்திர பின்னணி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாவதற்கு முன்னால் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறந்த ருக்கையா அவர்களையும் உம்மு குல்தும் அவர்களையும் அபூலஹபுனுடைய இரண்டு மகனுக்கு திருமணம் முடித்து கொடுத்திருந்தார். ஒரு மகன் ருக்கையாவை திருமணம் முடித்தவருடைய மகன் உத்துபா அவருடைய பெயர். உம்மு குல்தும் அவர்களை திருமணம் முடித்த அபூலஹபனுடைய மகனுடைய பெயர் உத்தைபா என்று வரலாறுகளிலே பார்க்கிறோம். இப்படி வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இது போன்றதொரு ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் வஹியை கொடுத்து தூதரை முஹம்மதை அல்லாஹ்வுடைய ரசூலாக அல்லாஹ் தேர்வு செய்தான். குடும்பத்தார்களை எல்லாம் அழைத்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட ஆரம்ப நேரம், நான் அல்லாஹ்வுடைய ரசூல், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை என்கிற பிரச்சாரம், ஆரம்ப பிரச்சாரம், முதல் பிரச்சாரம் மக்கத்து பெருவீதியில் குடும்பத்தார்கள் முன்னிலையில். அங்கே அபூலஹபும் இருந்தார். எல்லோரும் சென்றவுடன் இரண்டு கரங்களிலும் மண்ணை வாரி, தப்பல்லக்க அலி ஹாதா ஜமாஅத்தனா, உனக்கு நாசம் உண்டாகட்டும், இதற்காக வேண்டியா எங்களை நீ அழைத்தாய் என்று அபூலஹப் உரிமையோடு அல்லாஹ்வுடைய ரசூலை சபித்து விட்டு சென்றார்கள். சென்றது மட்டுமல்ல, முகம்மதே, இந்த காரியத்தை நீ விடாவிட்டால் மிகப்பெரிய விளைவை நீ சந்திக்க நேரிடும் என்று எச்சரிக்கையும் விடுத்தார். கோபம் அடங்காதவர் நேரடியாக வீட்டுக்கு சென்று உத்துபா உத்தைபா தன்னுடைய ரெண்டு மகனையும் அழைத்து, முகமதுடைய மகளை இப்பொழுதே விவாகரத்து செய்து வீட்டுக்கு அனுப்புங்கள் என்று மிரட்டுகிறார். தந்தைக்கு பயந்து இரண்டு மக்களும் விவாகரத்து செய்கிறார்கள். மண்ணை வாரி மேனியில் வீசியவுடன் அதுதான் முதல் சந்திப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதுவரை அல்லமீன் அஸ்ஸாதிக் என்று மக்களால் பாராட்டப்பட்டவர், மக்களுக்கு தீர்ப்பு வழங்கியவர், மக்கள் மத்தியிலே ஒரு நன்மதிப்போடு வாழ்ந்தவர். அவருடைய மேனியில் மண்ணை வாரி வீசியவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக வருத்தப்பட்டார். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே வருத்தத்தை பகிர்ந்து கொண்டிருந்த நேரம் பார்த்தால் இரண்டு பெண் மக்களும் வருகிறார்கள். தந்தையே, உங்களுடைய இந்த பிரச்சாரத்தின் காரணமாக, நீங்கள் நபி என்று தன்னை பிரகடனப்படுத்தியதன் காரணமாக அபூலஹபினுடைய எங்களுடைய கணவன்மார்கள் இரண்டு பேரும் எங்களை விவாகரத்து செய்து விட்டார்கள் என்று சொல்லப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் வேதனை அடைந்தார்கள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்றைக்கு பயன்படுத்திய ஒரு வாசகம் உண்டு, தூதரே, இதற்காக வேண்டி நீங்கள் கலங்க வேண்டாம், நம்முடைய மக்களுக்கு அல்லாஹ் இதைவிட சிறந்த ஒரு ஆண் துணை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான், உங்களுடைய பிரச்சாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள் என்று சொன்ன மாபெரும் ஒரு பெண்மணி, இஸ்லாமிய தாய்மார்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பான ஒரு பெண்மணி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஆகவேதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களெல்லாம் வந்து ஒரு சில நேரங்களில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் சலாம் கூறிய சம்பவங்கள் எல்லாம் உண்டு. முத்தாலான கண்ணை கவருகின்ற மாளிகை எல்லாம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் முன்னதாகவே ஏற்பாடு செய்தான் என்றெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக நற்செய்திக்குரிய பெண்மணியாக கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். அந்த துக்க செய்தியோடு இரண்டு பெண்மணிகளையும் இரண்டு மக்களையும் அல்லாஹ்வுடைய ரசூல் வைத்து பராமரித்து வந்த காலம். இஸ்லாம் சொல்லப்பட்டது, இஸ்லாம் வளர்ந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்ட உடனே அவருடைய குலம், அவருடைய நன்னடத்தை, அவருடைய நேர்மை, அவருடைய அடக்கம், அவருடைய பொறுமை, அவைகளை எல்லாம் பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்துக் கொடுத்தார்கள். பத்ரு போர் நடந்த நேரம், பத்ரு போர் நடக்க போகிற நேரம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் போருக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருந்தார். ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு உடல்நல சரியில்லாமல் போனது. ஆகவே போருக்கு போக முடியாமல் போனது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ருக்கையாவை அருகிலிருந்து கவனித்துக் கொள்ளுங்கள், போரில் கிடைக்கிற கூலி உங்களுக்கும் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போரிலிருந்து திரும்ப வருகிற நேரத்தில் ருக்கையா அவர்கள் மரணப்பட்டு போனார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகுந்த வேதனை அடைந்தார். இன்னொரு பெண் அரபு தீபகற்பத்தில் கிடைக்காது என்பதற்காக வேண்டிய அல்ல, அவருடைய வேதனை இந்த திருமணத்தின் மூலம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மருமகன் என்கிற ஒரு அந்தஸ்தோடு இருந்தோமே, அதை இழந்து விட்டோமே என்கிற ஒரு வேதனை. வேதனையினுடைய துடிப்பை உணர்ந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து தன்னுடைய இரண்டாவது மகளையும் அவருடைய மரணத்திற்கு பிறகு, ருக்கையாவுடைய மரணத்திற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சிறப்புமிக்க இந்த தோழருக்கு திருமணம் முடித்து கொடுத்தார். ஒரு வார்த்தை உண்டு, உம்மு குல்தும் அவர்களும் சிறிது காலத்திலே இறந்து போய் விடுகிறார். மிகுந்த வருத்தம் அடைந்தார் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வாசகம், தோழரே, எனக்கு இனி ஒரு மகள் இருப்பாளேயானால் அவளையும் உங்களுக்குத்தான் திருமணம் முடித்து கொடுப்பேன் என்றார்கள். ஆக இரண்டு பெண் மக்களை, அல்லாஹ்வுடைய தூதருடைய இரண்டு மகளை திருமணம் முடித்த ஒரு அந்தஸ்துக்குரியவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு.